ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்து வர செகண்ட் டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவை வீழ்த்தி இந்த தொடரை 1-1ன்னு சொல்லிட்டு சமம் செஞ்சுட்டு தான் நாங்கள் பங்களாதேஷுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷின் நட்சத்திர ஆல்ரவுண்டரான ஷகிப் அல் ஹசன் பார்த்தீங்கன்னா போட்டிக்கு முன்னே சவால் விட்டு கொஞ்சம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஷகிப் அல் ஹசன் அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டியில் சொல்கிறவளுக்கு எதுவும் அவர் கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு சொல்லலாம். ஏன்னா போலிங்லேயும் விக்கெட் எடுக்கலை, பேட்டிங்லேயும் சொல்கிற அளவுக்கு எதுவும் ஆடல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த வார டெஸ்ட் போட்டியை கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்வோம், இந்த வாட்டி இந்தியா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை இந்தியா வீழ்த்துன்றது பெரிய விஷயந்தான். இது வரைக்கும் டெஸ்ட் போட்டியில் நாங்கள் அது செஞ்சதில்லை. நாங்கள் இந்தியாவை தொடர வெல்லணும் தான் நாங்கள் வந்தோம் இந்தியாவுக்கு. பட் ஃபஸ்ட்டு மேட்ச்சு நாங்கள் தோற்றுட்டோம். ஆனால் ரெண்டாவது போட்டியை ஜெயிச்சு கண்டிப்பாக இந்த சீரீஸை லெவல் பண்ணிட்டு தான் நாங்கள் பங்களாதேஷுக்கு போவோம். அதுவும் முதல் முறையாக இந்தியாவை இந்தியாவில் வச்சு வீழ்த்துவோம். அதே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அடுத்த போட்டிக்கு நாங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களோட ஃபுல் எஃபெக்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷகிப் அல் ஹசன் பேசியிருக்காப்புல. ஓகே, நீங்கள் ஃபுல் எஃபெக்ட்லாம் போடுங்க, எல்லாம் ஓகே தாங்க. பட் இந்தியாவை இந்தியாவில் ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இல்லை, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி தான் பேசிட்டு போனாங்க, மொக்க வாங்கிட்டு போனாங்க. இங்கிலாண்டும் அந்த மாதிரி தான் பேசினாங்க, அவங்களும் மொக்க வாங்கினாங்க. அதனால் பெரிய பெரிய டீமே இந்தியா வந்து இந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியல. பட் நீங்கள் பாகிஸ்தான் நினச்சிடாதீங்க இந்தியன் டீமை. இந்தியன் டீம் வேறு, பாகிஸ்தான் டீம் வேறு. அதனால் கண்டிப்பாக என்ன கேட்டால் இந்தியாவை வீழ்த்த முடியாதுன்னு அத்து மேட்சையும் தோந்து அவங்க என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டில் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஆறு பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கான்பூர் பிளாக் சாயில் கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு ரொம்பவே ஃபேவராக இருக்கும். பால் எழும்ப எழும்பாது கீழே வரும், ரொம்ப ஸ்லோ பிச்சு. அதனால் கண்டிப்பாக பங்களாதேஷில் மேக்ஸிமம் இந்த பிளாக் சாயில் பிச்சு தான் வச்சுட்ருக்காங்க. அதனால் அதில் அவங்க நாட்டில் ஆடுற ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து கான்பூரில் ஆடும்போது கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு ஏதோ ஒரு சகிப் ஹசனுக்கு என்ன ஒரு தெம்பு வந்திருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். பட் அவங்கக்கிட்ட ஸ்பின்னர்ஸ் இருக்காங்கன்னா நம்பிக்கிட்டே இருக்காங்களே, கன் மாரி அஸ்வின் இருக்காங்க, ஜடேஜா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் சொல்லிட்டு ரெண்டு பேர் வெளியே இருக்காங்க. ஆனால் மூன்று ஸ்பின்னரோட கண்டிப்பாக போவாங்க. ஒன்று அக்சர் பட்டேல் இல்லை குல்தீப், ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இறப்பாங்க தான் அடுத்த மேட்ச் நான் நினைக்கிறேன். ஆகாஷ் தீப்பை ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். பட் ஷகிப் அல் ஹசன் பார்த்தீங்கன்னா மேட்ச்சு இன்னும் தொடங்கலை, அதுக்கு முன்னே ஓப்பனாக பேசியிருக்காரு. செகண்ட் போட்டியை நாங்கள் தான் வெல்லுவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இங்கே சொல்லுங்கள், டெஸ்ட் மேட்சை செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சை யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா இல்லை பங்களாதேஷ் வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.